நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ நமக்கு வேற ஆப்ஷன் கிடையாது, மல்லிய மறுபடியும் கூட்டிட்டு வந்து தான் தீரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தாங்க. அதாவது இத்தனை நாள் இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய பிளான்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பிளான் போட்டு இந்த வீட்டை விட்டு விஜயே வந்து பார்த்தீங்கன்னா போக சொல்லி மல்லியை எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம போனதுக்கு அப்புறமா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரதா, ஐயோ என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மல்லியை கூட்டிட்டு வந்தா மறுபடியும் இந்த வீட்டை விட்டு விரட்டுறது ரொம்பவே கஷ்டமாயிடும். ஏன்னா விஜய் இருந்துட்டு இப்போ நார்மலாலாம் போயிட்டு மல்லியை கூட்டிட்டு வர முடியாது, இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் கூட்டிட்டு வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜயா இருந்தாலும் சரி, இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரா இருந்தாலும் சரி வசமா சிக்கிக்கிட்டாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்திருந்த மேடம் இருந்துட்டு எல்லாத்தையுமே தெளிவா சொல்லிட்டாங்க. அதாவது அவங்க அம்மாவை கூப்பிடுங்க, அது மட்டும் இல்லாம வெண்பா இருந்துட்டு யார் பக்கம் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்களோ அவங்க பக்கம் தான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம விஜயும் மல்லியும் வந்து போயினா இப்போ பிரிஞ்சிருந்தாலுமே கூட, அதாவது மல்லி இங்க இல்லைனாலுமே கூட கண்டிப்பா வந்து போயினா வெண்பா யார் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்களோ அவங்க கூட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. வெண்பா இருந்துட்டு மல்லி கூட தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கு அப்புறமா கண்டிப்பா அதுல இருந்து வேற எதுவுமே மாற போறது கிடையாது, மல்லி கூட தான் வந்து போயினா வெண்பா போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கேட்டு தான் நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியோட ஃபோனுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மல்லி வந்து போயினா ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்க வந்து போயினா ஆல்ரெடி ஃபோனை எங்கேயோ விட்டுருக்காங்க போல, அதனால வந்து போயினா ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி வந்து போயினா நம்ம விஜய் ஃபோன் பண்றதை பார்த்து கண்டிப்பா மல்லி வந்து போயினா ஃபோனை வச்சிருந்தாலுமே கூட அந்த ஃபோனை அட்டன் பண்றது கொஞ்சம் கஷ்டமான காரியமா தான் இருந்துட்டு இருக்கும். ஆனா இப்போ அன்னபூர்ணி தான் வந்து போயினா நம்ம விஜய் கிட்ட பேசுறாங்க. விஜய் கிட்ட பேசுறது மட்டும் இல்லாம இங்க பாருங்க விஜய் தம்பி, நீங்க வந்து போயினா ரொம்ப பெரிய தப்புலாம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க அக்காவும் உங்க அக்கா பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு நிறைய பிளான்லாம் பண்ணி மல்லி அந்த வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. ஆனா அது எதுவுமே தெரியாம நீங்க ஏன் வந்து போயினா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் கிட்ட கேட்கும்போது விஜய் இருந்துட்டு பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாம என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க, அது மட்டும் இல்லாமல் அவர் இருந்துட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லாம் போயிருந்தா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது என் மல்லி அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, முதல்ல இதில் என்ன தப்பு நடந்திருக்கு ஏது தப்பு நடந்திருக்கு அப்படின்றத மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல யோசிங்க, மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எதையும் யோசிக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க அன்னபூர்ணி. அதே சமயம் இது எல்லாத்தையுமே கேட்டு நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில தான் இருந்துட்டு இருக்காரு. ஆனால் அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு இந்த மாதிரி தான் மல்லி எங்க இருக்காங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் கடைசியில் அன்னபூர்ணி இருந்துட்டு இல்லை விஜய் தம்பி, நான் எவ்வளவோ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லி பார்த்துட்டேன், அவள் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு வர்ற மாதிரி இல்லை, ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவளோட மனசை அவ்வளோ காயப்படுத்திருக்கீங்க, அதனால அவள் மறுபடியும் அந்த வீட்டுக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு மட்டும் சொல்லுங்க, நானே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி நேராக அங்கே வந்து வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கப்புறமா அன்னபூர்ணி இருந்துட்டு லைவ் லொகேஷன் அனுப்பிச்சுட்றாங்க, இந்த கோவிலில் தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது நம்ம மல்லியும் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அடுத்ததாக நம்ம விஜய் இருந்துட்டு வண்டி எடுத்துட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி அங்கே போக ஆரம்பிச்சுறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா நம்ம மல்லிக்கிட்ட அதாவது விஜய் இருந்துட்டு இந்த மாதிரி தான் அந்த ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க. வெண்பாவோட கஸ்டடி விஷயமா வந்து பேசுறதுக்காக. எனக்கு வேற வழி தெரியல. நீ மறுபடியும் வா மல்லி வீட்டுக்கு போலாம் அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, ஓ! அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு தப்பும் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புரிஞ்சுகிட்டு வரல. இங்க உங்களுக்கு ஒரு தேவை இருக்கு. வெண்பாவ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இழந்துறக்கூடாது அப்படின்றதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வரணுமா? அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, இப்போ என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நம்ம விஜய் ஒரு பக்கம் வந்து முழிக்கிறாரு. இல்ல மல்லி நான் சொல்றத கொஞ்சம் கேளு அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, இல்ல நீங்க இப்போ வந்து கூப்பிட்டுட்டு போவீங்க. அடுத்தது இந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே என்ன வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அங்கருந்து விரட்டி விட்டுறீங்க. அதுதானே உங்களோட பிளானு அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, இல்ல மல்லி இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதுல என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே நான் விசாரிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இதுல நீ தப்பு பண்ணியிருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி இங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த டேப்லெட்ஸ் எல்லாம் என்ன? யார் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க அப்படின்றத நான் கண்டுபிடிக்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீ வா வீட்டுக்கு கிளம்பி வா நம்ம போலாம். ஏன்னா வெண்பாவ வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கணும் அப்படின்னா, நீ இந்த வீட்ல இருந்தா தான் ஆகும் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அன்னபூர்ணி வந்துட்டு, முதல்ல மல்லிய பத்தி தெளிவா புரிஞ்சுக்கோங்க மாப்ள அப்படின்ற மாரி வந்து சொல்லி அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்ப மல்லி அனுப்பிச்சு விடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.